மூத்த ஒரு பெரும் கலைஞர், ஜெர்மனியில் வசித்து வந்த எங்கள் இதயமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முல்லை மோகன் அவருக்கு எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள் தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். அவருடைய இழப்பை நினைக்கின்ற பொழுது மிக நெஞ்சு கனக்கிறது, சோகமாக இருக்கிறது. அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். மண்ணில் பிறந்தவர் மரணத்தில் சேர்ந்தாலும், மண்ணில் பிறந்தவர் மரணத்தில் சேர்ந்தாலும் எம் மனதிலே அவர் நினைவுகள் சோகத்தில் கலந்தாடும். எங்கள் மனதிலே அவர் நினைவுகள் சோகத்திலே கலந்தாடும். கண்ணில் நீர் ததும்ப கலங்கியே காலம் கடக்கும். கண்ணில் நீர் ததும்ப கலங்கியே எங்கள் காலம் கடந்து போகும். பேரழகன், பெரும் கலைஞன், முல்லை சிரிப்போடு முல்லை மோகன் என்ற பெயர். நோயின்றி படுக்காமல், நோயின்றி படுக்காமல் கண்முன் நின்றுவிட்டு சரிந்து போனார். கண்முன்னே நேற்று நின்றுவிட்டு இன்று சரிந்து போனார். தொலைக்காட்சி வானொலி மேடை என்று வலம் வந்த ஒரு மிக பெருங்கலைஞன், எல்லோரும் மதிக்கின்ற சிந்தனையாளர். STS தொலைக்காட்சியில் பல நிகழ்வுகளில் பங்காற்றி கலையை கலைஞர்களை வளர்த்த ஒரு மூத்த பெரும் கலைஞர். இன்றில்லை இங்கே என்று சொல்ல மனமில்லை, இன்றில்லை இங்கே என்று சொல்லவோ மனமில்லை. இதுதான் விதி என்றால் யார்தான் தடுப்பது? இதுதான் அவரின் விதி கணக்கென்றால் யார்தான் இதை தடுப்பது? கலைஞனுக்கு அழிவில்லை, கலைஞனுக்கு ஒரு காலமும் அழிவில்லை. ஆதலால் அவர்கள் புகழ்பாடி அஞ்சலிப்போம். கலைஞனுக்கு ஒரு காலமும் அழிவில்லை, ஆதலால் அவர் புகழ்பாடி அஞ்சலிப்போம். ஆன்மா இளைப்பாற இறைவனை மன்றாடுவோம். அந்த மகா கலைஞனோடு கூடி பழகிய நாட்களையும், கூடி மேடைகளில் நின்ற நாட்களையும், தொலைக்காட்சி வானொலிகளில் இணைந்து பணியாற்றிய அந்த நாட்களையும் நான் இரவு பகலாக நினைத்தபடியே என் கண்கள் விரிந்து கிடக்கிறது சோகத்தில். எனவே அவருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவருடைய குடும்பத்தாருக்கும் ஆறுதலை இறைவன் கொடுக்க வேண்டும் என்று நான் இறைவனை மன்றாடுகின்றேன். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.